நடிகை சரோஜா தேவி இன்று காலை காலமானார். அபிநய சரஸ்வதி, கன்னடத்து பைங்கிளி என்ற பெயர் பெற்ற இந்த நடிகை மிகப்பெரிய பட்டங்கள், பதவிகள் அன்றைய காலகட்டங்களில் மிகச்சிறந்த படங்களில் நடித்து பிரபலமானவர். இவர் 1960, 70களில் மிகச்சிறந்த நடிகை ஆவார். இவர் பல படங்களில் எம்ஜிஆருடனும், சிவாஜியுடனும், அசோகனுடனும், அனைத்து பழம்பெரும் நடிகர்களுடனும் வலம் வந்து நடித்தவர். இவர் மிகச்சிறந்த நடிகை. இவர் காலமானது அனைவரும் கவலைக்கு உள்ளாக்கியிருக்கிறது. இன்று இவர் ஆழ்ந்த இரங்கலை தெரிவித்துக் கொள்கிறோம். நன்றி, வணக்கம்.